இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க அழைப்பு. இந்த பகுதியிலே நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடத்தி வந்தார். அதே வேளையிலே எகிப்தின் சேனைகளை நடு சமுத்திரத்திலே கவிழ்த்து போட்டார். கர்த்தர் யோசுவாவை கொண்டு ஆயிக்கும் எரிகோ மதிலையும் ஒருவேளை அவர் விளம் பண்ணும்படியான காரியங்களை செய்தார். இதையெல்லாம் ஏத்தியரும் எமோரியரும் கானானியரும் எபூசியரும் பெரிசியரும் ஏவியரும் கேள்விப்பட்டு தந்திரமான ஒரு யோசனை பண்ணி இஸ்ரவேல் பிரபுக்களோடே உடன்படிக்கை செய்து கொண்ட செய்து கொண்டு அவர்களை ஏமாற்றினார்கள். ஆனால் இந்த பிரபுக்களோ யோசுவாவோ இஸ்ரவேல் ஜனங்களோ கர்த்தரிடத்தில் விசாரிக்கவில்லை. நாங்கள் இவர்களை சேர்த்து கொள்ளவா வேண்டாமா என்று விசாரிக்கவில்லை. அது மாத்திரமல்ல, இப்படிப்பட்ட செயல்களை பிரபுக்கள் ஒருவேளை அந்நியரை ஏற்றுக்கொண்ட பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் எரிச்சலானார்கள், முறுமுறுத்தார்கள். இவர்கள் கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிறார்கள் என்று சொல்லி சபையார் முறுமுறுத்த ஒரு காட்சியை இங்கே நாம் பார்க்க முடியும். இறுதியாக அவர்கள் யார் என்று கண்டுபிடிக்கப்பட்ட பின்பு இந்த கானானியர், எபூசியர், பெரிசியர், ஏவியர் இன்னும் ஏத்தியர், எமோரியர் இவர்களை விறகு வெட்டுவதற்கும் தண்ணீர் சுமப்பதற்கும் பயன்படுத்தினார்கள். முதல் குடும்பத்தை சர்ப்பமானது வஞ்சித்தது. ஆதாமும் ஏவாளும் பகலின் குளிர்ச்சியான வேளைகளிலே தேவனோடு கூட பேசிக்கொண்டு வந்தார்கள். அவர்கள் ஆண்டவரோடு கூட உலாவி வந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் சர்ப்பம் ஏவாளை வஞ்சித்த பொழுது அவர்கள் ஆண்டவரிடத்தில் விசாரிக்கவில்லை. மாறாக வஞ்சிக்கப்பட்டு ஏதேன் தோட்டத்தை விட்டே துரத்தப்பட்ட ஒரு நிகழ்வை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கும் பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று வஞ்சித்து சுற்றித் திரிகிற ஒரு பெரிய அனுபவத்தை உலகத்திலே பார்க்க முடியும். சிலருக்கு பண ஆசையை காட்டி தேவனை விட்டு விலகச் செய்கிற காரியங்கள், இன்னும் உலகத்திலே புதிய கண்டுபிடிப்புகளை கைகளில் வைத்து கொண்டு தேவனுக்கு நேரம் கொடுக்காதபடிக்கு உலகத்திற்காக வாழுகின்ற பெரிய கூட்டத்தை நாம் பார்க்க முடியும். ஒருவரை ஒருவர் வஞ்சித்து வாழுகின்ற மிகப்பெரிய கூட்டங்களை ஒருவேளை விசுவாசிகளின் மத்தியிலே அல்லது கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று சொல்லுகிறவருடைய மத்தியிலே அநேகர் இருப்பதை நாம் பார்க்க முடியும். மனிதன் பேசுகின்ற பொழுதே வஞ்சகமாகவே பேசுகிறான். இருதயத்தில் ஒன்றை வைத்துவிட்டு வாயிலே ஒன்றை பேசுகிற அநேகரை நாம் கிறிஸ்தவர்கள் மத்தியிலே வாழ்க்கையின் அனுபவத்திலே சந்தித்திருக்க கூடும். இன்றைக்கு உலகமானது ஒருவேளை வஞ்சகத்தினாலே நிரம்பி இருப்பதை நாம் காண முடியும். நம்மோடு கூட நன்றாய் பழகி கொண்டே நமக்கு விரோதமாய் வஞ்சிக்கிற காரியங்களை அன்றாட வாழ்க்கையிலே நீங்கள் கண்டிருக்க முடியும். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, இன்றைக்கு பிசாசானவன் பல விதங்களிலே ஜனங்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான். கர்த்தருக்கு நேரம் கொடுக்காதபடிக்கு உலகத்துக்கு நேராக ஜனங்களை திருப்பி கொண்டிருக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை நூதனமான போதகத்தின் மூலமாக வஞ்சிக்கப்படுகிற ஜனங்கள், வசனம் கடைசி காலத்திலே ஜனங்கள் கூடுமான மட்டும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வஞ்சிக்கப்படுவார்கள் என்ற நிகழ்வை கண்கூடாக நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அநேகர் வஞ்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். உலகத்திற்குள்ளே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் உலகத்தார் அல்ல என்பதை நினைத்து பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நேராக நம்முடைய இருதயத்தை திருப்பி அவரை பிரியப்படுத்துகிற அனுபவம் நிறைந்தவர்களாக நாம் காணப்பட வேண்டும். கர்த்தருடைய வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது, நீங்கள் வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அனுதின ஜீவியத்திலே நான் எப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை கொண்டிருக்கிறேன் என்பதை சற்று நம்மை நாமே நிதானித்து அறிந்து நம்மை கர்த்தரண்டை திருப்பிக் கொள்ளுவோம். ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார், உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.